Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா பிரெட் ஆம்லெட் பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு 2 பிரெட் எடுத்துக்கோங்க, சீஸ் எடுத்துக்கோங்க, பட்டர் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கேரட் திருவி வச்சுக்கோங்க, கொஞ்சம் பீன்ஸ் கட் பண்ணிக்கோங்க, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. முட்டையை நல்லா உடச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 பிரெட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் பட்டர் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் நெய் இருந்தாலும் நெய் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பட்டர் சேர்த்தாச்சு. இப்போ அதில் 3 ப்ரெட்டை டிப் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி 3 ப்ரெட்டையும் நல்லா பட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ 3 ப்ரெட்டையும் ரோஸ்ட் பண்ணியாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம ஒரு பேனில் பீட் பண்ண, அதாவது நல்லா கலக்கி வச்சுருக்க முட்டையை நம்ம பேனில் ஊற்றிக்கலாம். இது நான்ஸ்டிக் பேன். நான்ஸ்டிக் பேனில் இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். அதனால் இன்றைக்கி நம்ம நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கோம். இந்த முட்டையை எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா மடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். முட்டையை நல்லா எல்லா பக்கமும் வர்ற மாதிரி போட்டாச்சு. இப்போது ஒரு 3 ப்ரெட்டு நம்ம ரோஸ்ட்
வச்சுக்கோங்க. 2 ப்ரெட்டை நம்ம முட்டையில் வச்சாச்சு. இன்னும் ஒரு ப்ரெட்டு இருக்குது, அது கடைசி வச்சுக்கலாம். இதை இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் சேர்த்துக்கலாம். அடுத்து பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், முட்டைக்கோஸும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சீஸ் வைக்க போகிறோம். கொஞ்சமாக சீஸ் எடுத்து 2 ப்ரெட்டு மேலேயும் நீங்கள் வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் மேலே எல்லாம் வச்சுக்கோங்க. சீஸ் சேர்த்தாச்சு. இப்போ முட்டை நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம மடக்கி வைக்க போகிறோம். ரெண்டாக மடக்கிக்கோங்க. ஒரு ப்ரெட்டு மேலே ஒரு ப்ரெட்டு வர்ற மாதிரி நம்ம மடக்கணும்.
இப்போ இது நல்லா வெந்துடுச்சு முட்டை. இப்போ நம்ம நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஒரு ப்ரெட்டு மேலே இன்னொரு ப்ரெட்டு இருக்க மாதிரி நல்லா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு ப்ரெட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் இப்படியே எடுத்து சாப்பிடலாம். இல்லை 3 ப்ரெட்டு வேணும் வச்சு செய்கிறோம் அப்படின்னாக்கி நம்ம இதை இந்த மாதிரி சைடில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதை எடுத்து அந்த ப்ரெட்டு மேலே வச்சுக்கோங்க. இந்த சைடு இருக்கிறதையும் எடுத்து அந்த ப்ரெட்டு மேலே வச்சுட்டு சீஸ் இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு பீஸ் சீஸ் எடுத்து நீங்கள் கொஞ்சமாக மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரெட்டை மேலே வச்சுக்கலாம். சீஸ் வைக்கலை, இப்போ ப்ரெட்டை எடுத்துகிட்டு நம்ம சீஸ் வச்சுக்கலாம். சீஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரெட்டை எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ சீஸ் வச்சாச்சு. இப்போ ப்ரெட்டை எடுத்து மேலே வச்சுக்கலாம். சீஸ் இல்லைன்னா பட்டர் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி போட்டுக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு, இன்னொரு சைடு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா வேகட்டும். உள்ளே இருக்க சீஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆயிரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகணும். சீஸ் சேர்த்தா தான் பிரெட் ஆம்லேட் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், சீஸ் எந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகிருக்குன்னு. உங்களுக்கு 2 ப்ரெட்டு போதும் அப்படின்னா நீங்கள் ரெண்டே யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம 3 சேர்த்துருக்கோம். இப்போ பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுவையான மற்றும் ஆரோக்கியமான bread omelette ready. Thank you.